புகையிலை பொருட்கள் கடத்தி வந்த இளைஞர் கைது. தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை கடத்தி வந்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். வடலூர் கடலூர் செல்லும் சாலையில் ஐயன் ஏரி பகுதியில் இன்ஸ்பெக்டர் உதயகுமார் தலைமையில் எஸ்ஐ ராஜாங்கம், சிறப்பு உதவியாளர் இருதயராஜ், தலைமை காவலர் நந்தகோபால் ஆகிய போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த சந்தேகத்திற்குரிய இளைஞரை வாகனத்தை சோதனை செய்தபோது அதில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ் பாக்கெட் மற்றும் கூல் லிப் ஆகிய புகையிலை பொருட்கள் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் வடலூர் ஞானப்பிரகாசம் தெருவை சேர்ந்த வின்சென்ட் மகன் விக்னேஷ் வயது 32 என்பதும், மேலும் அவருடைய வீட்டை சோதனை செய்தபோது 7 மூட்டையில் 5250 ஹான்ஸ் பாக்கெட்கள் சுமார் ரூபாய் 2.50 லட்சம் மதிப்பிலான புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விக்னேஷ் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் கைது செய்தனர்.